எம்மாடி முருகா. மாரியம்மா கோவிலுக்கு. முருகா.
நாளைக்கு.
அம்மா முருகா, முருகா, முருகா. யார் தெரியுதுங்களா? மிலிட்ரி மேன், போலீஸாம். இந்த தொப்பி வந்து வண்டியில் கிடந்துச்சு, எடுத்து வச்சுக்கடா சொல்லி மதியானம் கொடுத்தேன். இந்த கண்ணாடி யார் கண்ணாடி? பாக்கியராஜ் சார் கண்ணாடி மாதிரி. பாரு, அவங்கள பாரு. தெரியல.
நாளைக்கு.
கொஞ்சம் கிட்ட போ, அப்பதான் தெரியும். கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போக தெரியும். நல்லா இருக்குன்னு சொல்லுங்க ஒரு வார்த்தை. என்ன காய என்ன?
மந்து பச்சை. தோலை.
கண்ணாடி வச்சு சொல்றியா? இது புட்டி இருக்கே என்ன?
தோசை.
சூப்பர் சார். விற்கிறியே? ஹாய்.
ஹாய்.
சரி, சரி, ஓகே. சரி, சரி. ஆ, ஹாய், விற்கிறியே.
விக்கி. ஏய்.
வணக்கம், வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா?
கும்மா, கும்மா.
ஆ, வசனம் சம்பார்.
கை மச்சே, கும்மா.
வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன, நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ஓகே. இப்போ கடைக்கெல்லாம் போயிட்டு எல்லாம் <laughs> ஜாரி நரா, தெல்ல ஃபோன் அடிங்க டோது ஜாரி, ஃபோன் அட ஜாரி. ஓகே, ஓகே. தெட்டார ஜாரி. நொக்கோ, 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 நொக்கோ. ஓகே, வணக்கம் சொல்லிக்கோ, பேசிக்கோ. பேசு.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
அப்பா அம்மா நாளைக்கு, நீங்க நாளைக்கு, நீங்க டீ காபி, நைட்டி, இட்லி, தோசை, பன்னம், வடை, பாயசம், லட்டு, வெண்டைக்காய், வெண்டைக்காய், பீன், அவக்காய், முள்ளங்கி, முட்டை, வடைக்காய், வடை, வடை, கொத்தமல்லி, சிக்கப்புக்காய், கழுப்பு, தக்காளி, தக்காளி.
<clears throat> ஆ. வேற என்ன? தக்காளி, வேற?
அன்னாச்சி பழம், வாழைப்பழம், வாழைக்காய்,
ஓகே, இன்னைக்கு சூரிய வந்து என்ன பழைய கேப், நான் மொட்டை அடிச்சிடும் ஒரு கேப் வாங்கினேன். அந்த கேப்பு இது யார் மாதிரி இருக்குது? சூரிய பாக்கியராஜ் சார் மாதிரி இருக்காரா? பேசு. மாங்காய் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கறது. அவர் போன ஆசையாக போட்டு காமிக்கணும். சரி, ஓகே. இந்த கண்ணாடி வந்து எதுக்குன்னு வச்சிருக்க?
பாய்க்கா.
பாக்கியா. மற்ற எதுக்கு போடுவேன்?
கண்ணு புகை, கண்ணு புகை.
ஐயர் வந்து இங்கே யாகம் வளர்த்தா போட்டு போனான், அதுக்கோசரம் வச்சுருக்கானா. Right, okay okay. சாப்பிடலாமா? ஃபஸ்ட்டு யாருக்கு?
துண்ணுங்க வாங்க அக்கா, துண்ணுங்க.
நான் போக சொல்கிறேன், அவங்க திரும்பவுமே சொல்கிறேன். ஆ ஆ
பா இச்சிக்கா பா பா இச்சிக்கம்மா.
வேறு யாருக்கு? தந்தி.
தந்தி துண்ணுங்க.
சிவன்.
செவன்னு துண்ணுங்க.
முருகா.
முருகா துண்ணுங்க. அம்பாளவு துண்ணுங்க. கந்தசாமி துண்ணுங்க.
இது யாருக்கு?
உன்னை தன்ய தந்தியே தந்திய உன்னை கடமை.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே. ஐயோ மாய், தோற ஃபோன் முதல் சேர்த்தேன்.
காய் மத்தையா.
ஆஹா, அது ஏன் ஃபோனு? பவானி ஃபோன் என்கிட்ட பாக்கெட்டில் கொடுத்துச்சு. ஹெட்ஃபோன் வாங்கிறதுக்கு போயிருந்தோம். சரி விடு. அண்ணி ஃபோன். என்னடா இங்கே ஒரு ஃபோன் இருக்குது, அங்கே ஒரு ஃபோன் இருக்குன்னு பார்க்குறேன் நான். எத்தனை பேர் நீங்கள் வந்து சாப்பிட்றப்போ அப்பாவுக்கு அம்மாவுக்கு கடவுளுக்கெல்லாம் தந்து சாப்பிட்றீங்க? இவன் பழக்கம் என்கிட்ட வந்துருச்சு. நான் சாப்பிட்றப்ப
பவானி பவானி.
தெரியுது தெரியுது. சூரியோட பழக்கம் எனக்கு ஒன்று வந்துருக்கு. சாப்பிட்றப்போ மேலே கடவுள் கொடுத்து சாப்பிட்ணுன்னு தெரியுது எனக்கு. இப்படி பண்ணிவிட்டு தொட்டுன்னு சாப்பிட்றேன். அது கொஞ்சம் பழக்கம் வந்துச்சு. ஆனால் சூரிய வந்து சாப்பிட்றப்போ எப்போவுமே வந்து அம்மாவுக்கு அப்பாவுக்கு சாமியெல்லாம் கொடுப்பான். ஆ, என்ன போகிற? என்னது இது? கண்ணாடி வைக்கிறதுக்கா? நான் போட்டு பார்க்கட்டேன்.
ம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
லோக் அண்ணஜி.
மற்றவங்க மனசு புண்படாமல் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும். இந்த இது சூரியோடைய பர்ஸு. இந்த இன்றைக்கி ஒரு பிரதர் கமெண்ட்டை ஆன் பண்ணி வச்சிருந்தேன் சில வீடியோவில் தெரியாமல்.
தண்ணி தண்ணி தாவு.
ஆ, தண்ணி தண்ணி. அவர் என்ன கேட்டிருந்தாருன்னா, ஆனால் நீங்கள் ப்ரோக்ராம் பண்ண டான்ஸ் ப்ரோக்ராம் போகிற எந்த ஏரியா போடுங்கன்னு கேட்டிருந்தாரு. ஆல்ரெடி நான் வந்து டி நகர், சிஐடி நகர் போகிறப்போ இந்த இடத்துக்கு போகிறேன்னு சொல்லிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இது போட்டிருந்தேன் நான். அந்த இடத்தோட லொக்கேஷன் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷனை கிளிக் பண்ணால் போதும், அந்த லொக்கேஷன் வந்துடும். இது நான் சொன்னேன், நீங்கள் கவனிக்கல போல இருக்குது. அடுத்த ப்ரோக்ராம் வந்து ராஜா அண்ணாமலை மன்றம், ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் 6 மணிலேருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல்கள் இருக்குது. அது கூப்பிட்டுருக்காங்க. திங்கக்கிழமை மார்னிங் ஒரு 6 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் நான். எந்திரிச்சு 7 மணி இல்லாட்டி 8 மணி கிளாம்பாக்கத்துக்கு போயிட்டு சேலம் பஸ்ஸை பிடிச்சி சேலம் போனால் சேலத்தில் ப்ரோக்ராம். அது எந்த இடம்னு தெரியல, தெரிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் போடுறேன், பார்த்துங்க. ஓகேவா? நான் இனிமேட்டு ஊருக்கு போகக்கூடாதுன்னு நினச்சேன். இது கம்பல்சரி தயவு செஞ்சு வாங்கன்ட்டாங்க. ஸோ நான் இப்போ போகிறது வந்து சேலத்துக்கு. அப்புறம் நான் எங்கன்னா ஊர் திருச்சி, மதுரை அந்த மாதிரி போகிற மாதிரி இல்லை. நான் சொல்லிட்டேன், அந்த தமிழ்நாடு நகல் நட்சத்திர சங்க தலைவர் இருக்கார், அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன். அவர் வந்து ஊடகத்தில் போட்டுருவார், இந்த மாதிரி சென்னையில் மட்டும் ப்ரோக்ராம் இருந்தால் டி ராஜேந்திர கூப்பிடுங்க, டிஆர் சுரேஷை கூப்பிடுங்க, வெளியூர்னா கூப்பிட வேண்டாம் சொல்லிட்டு அவர் போட்டுருவார். அந்த ஊடகத்தில் போட்டாருன்னா, அந்த வாட்ஸ்அப் குரூப் போட்டால் நம்மளை யாரும் கூப்பிட மாட்டாங்க. என்ன தெரியுமா பேசுறது எப்படி உங்ககிட்ட சொல்கிறது தெரியல. கொஞ்சம் நல்லா பேசுகிறாங்க. வந்துருண்ணா, ப்ளீஸ்ண்ணா, வந்துருங்கண்ணா, உங்களுக்கு கேட்குறேண்ணா அப்படி சொல்கிறப்போ நம்மளால தட்ட முடியல. தண்ணி தண்ணி எடுத்து, தண்ணி எடுத்து. நான் வரவா? நான் வரேன், நான் வரேன். அந்த இந்த இந்த தண்ணி தண்ணி. சாரி, உங்ககிட்ட பேசுகிறேன், அவங்ககிட்ட பேசணும், கவனிக்கல. நேற்று வந்து ப்ரோக்ராம் வந்து டி நகர் நடந்துச்சு. நான் ஃப்ரெண்டு தான், பேமெண்ட்டு கம்மியாக நான் சொன்னேன் இல்லையா? ஆக்சுவலாக 3000 கிடைக்கணும் போனேன், 2000 சொன்னாங்க. 1500 ரூவா கையில் தந்தார், 500 ரூவா ஜிபே பண்ணேன்.
Palo chongkon. Palo chongkon.
Me tayang kursa, paling kursa.
La me.
Kala pani orsa. Free photo no. எனக்கு இப்போ அதான் ஒரு பெரிய இது. இப்போ சேலத்துக்கு கூட நம்ம போகிறோம், ஒரு 5000 நான் கேட்டேன், 4000 தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அதில் பஸ் ஃபேர் போகிறது 500, வரது 500, 3000 நிற்கும். ஆனால் ஒத்துக்கினது, நான் ஒத்துக்கினேன், ஒத்துக்கினதால போய் தான் ஆகணும். உங்கள் ஊர்லேயும் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் இல்லாட்டி ஒரு கல்யாண ரிசப்ஷன் எதுனா இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் வடிவேல் சேகர் நம்பர் இப்போ கூட தரேன், நான் டிஸ்கிரிப்ஷன் வடிவேல் சேகர் நம்பர் தரேன். கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. கண்டிப்பாக நாங்கள் ப்ரோக்ராம் பண்ணி தருவோம். அந்த இடமே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஓகே.
Baba, ang gede, gede.
எழுதணுமா? சரி, எழுதணுமா கொஞ்சம். ஆ?
Kamjo, noto kamjo.
சரி, சரி.
வேறு ஏதோ சொல்ல நினச்சேன், ஏதோ ஒன்று சொன்னதான் நினச்சேன்.
Jimbo Papa.
எர்ரா மறந்துட்டேன்.
Jimbo Papa.
ஏதோ ஒன்று சொல்ல வந்த மறந்துட்டேங்க.
Jimbo Baba.
இருங்க ஒரு நிமிஷம், இரு இரு.
Jimbo Baba.
Phone வருது பாரு. ஃபோன் வந்து பண்ணி ஒரு நிமிஷம் இருங்க, Phone பேசிட்டு வந்துடுறேன்.
Jimbo Baba.
ஃபோன் யார் இப்போ உங்ககிட்ட பேசுனது?
Kamal.
பேசுனாரா?
Ah.
கதிர் கமல் ஃபோன் வந்துச்சு. நாளைக்கு காலையில் வந்து சூர்யா பார்க்கறதுக்கு வராராம். கதிர் கமல் நிறைய ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி Rajini தெரில, அவர் திண்டு ரஜினி சோமு தெரில வராரா இல்லைன்ட்டு.
Rajini. Rajini
but நாளைக்கு காலையில் கதிர் கமல் தம்பியை பார்க்கறதுக்கு வராரு, வர சொல்லு.
வாங்க வாங்க வீடு.
ஆ, நாளைக்கு காலையில் உன்னை பார்க்க வருவாங்க என்ன?
ஆ.
ஆக்சுவலாக ஈரோடு சென்னை ஒரு ப்ரோக்ராம் வராரு, அப்படியே வந்து தம்பியை பார்த்துட்டு போனா வந்திருக்காரு. நல்லா நான் இங்கே தமிழ்நாடு திரைப்பட நகர நட்சத்திர சங்கத்தில் இருக்கும் அனைவருக்கும் சூர்யாவை தெரியும். சூர்யா பார்க்கணும் சூர்யா பார்க்கணும்னு சொல்கிறாங்க. வர
வாங்க வீடு.
பாய் போடு.
போட்டு
ஆ, ஃபோட்டோ எடுக்கணுமா? ரெடி 1 2 3. ஆ, எடுத்துட்டேன். ஓகே, எடுத்துட்டேன். அவர் ஃபோட்டோ எடுக்கணுமா? Good night.
ஒன்று நாளை பார்க்கணும். பார்க்க பார்க்க பார்க்க.
பொட்டு வைக்கல. விபூதி விபூதி விபூதி.
விபூதி நல்லத விபூதி.
ஓம் சக்தி அதிபரா சக்தி, ஓம் சக்தி அதிபரா சக்தி, வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா, ஓம் நம சிவாய. பாத்ரூம் கதை மூட்டை வந்துட்டா கொசு வந்துடும்.
ஆ.
சாயிஸ்வரா.
பாபு ஆத்த வெள்ளி துப்பு.
ஸோ அடுத்த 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 அர்த்த வாய், அடுத்த அர்த்த வாய்.
உடனே
Good night.
ஒன்று நாளை பார்க்கணும்.
நாளை
பார்க்க பார்க்க பார்க்க.
ஆசை கோபம் களவு கொள்பவன் பேச தெரிந்த மிருகம்,
மேடுறவங்க.
அன்பு நன்றி கருணை கொண்டவன் மனித வடிவில் தெய்வம், உண்மை என்பது அன்பாகும் பெரும் பணிவு என்பது பண்பா.
கண்ணு பாட்டு.
யார் பாட்டு இது? சிவாஜி எம்ஜிஆரா?
எம்பி செவாத்தி.
ஆ, Sivaji sir song. Sivaji sir,
செவாத்தி.
Sivaji sir, MGR sir, Kamal sir, Rajini sir.
செவாத்தி கொண்டு கும்மா.
ஓ, இறந்துட்டார் இறந்துட்டார்.
கொண்டு கும்மா.
T Nagar,
Sita.
T Nagar, T Nagar, T Nagar.
டிக்கா. Nagan.
Good night.
கொன்னு டிக்கா.
T Nagar.
அண்ணே டி.
Naga.
Naga.
என்னது?
டி நகா.
ஆ, டி நகர்.
டி நகா.
ஆ, டி நகர். நாளைக்கு பார்க்கலாமா? தூங்கு, ரெஸ்ட் எடு.
ஆ.
Good night.
T Naga.
ஆ, D Nagar.